பாருங்க, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு நடந்து போகிற வில்லேஜில் புளியாங்காய் சண்டை போடா போகிறீங்க. புளியாங்காய் கீழோடையே இருக்கு.
நான் புளியங்க கூட தான்
புளியாங்காய் அறுக்கணுமா? அறுக்குறாங்க பாரு. அங்கே பாருங்க, காமி புளியாங்காய் காமி. இதுலேருந்து தான் புளி வர்றதுங்க. எங்கே நல்லா காமி, தூரமாக நின்று காமி, கிட்ட வந்து காமிங்க. எங்கே இதில் இருந்தால் இன்னும் ஒரு மாதத்தில் புளி காயிற டைமு தான். இன்னும் ஒரு 10-15 நாள். அங்கே பாருங்க, நிறைய புளி இருக்குது. அதோ காமி பாப்பா பிடிச்சி மேலெல்லாம் பெருசு பெருசாக இருக்கு பாரு. அந்த கிளை இழுத்து காமி. இதோ இங்கே பாருங்க, இதெல்லாம் தான் புளி எக்கச்சக்கமாக. அது பாருங்க, அதெல்லாம் காஞ்சிருச்சு, எல்லாமே காஞ்சிருக்குது.
இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அடுத்து ஐயோப்பா வாயில் எச்ச ஊறுது.
ஐயோ
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்குள்ள இது கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம்.
அம்மா இங்க வாங்க.
ஒரே புளிப்பாக இருக்கும். ஐயோ வாயில் எச்ச ஊறுது, செமையாக இருக்குது. எங்கே தம்பி நீ பறிச்சது காமி.
அதான் அக்கா கிட்ட எல்லாம் பறிச்சு உள்ள போட்டுருங்க.
ஐயோ பாப்பா வேஸ்ட்டு பாப்பா, ஏன் பாப்பா இப்படி பண்ணுறீங்க? ஐயோ எவ்வளோ இருக்குது பாருங்க அந்த கலையிலேயே எக்கச்சக்கமாக.
போங்க அக்கா, எங்களுக்கு
அது அவங்கெல்லாம் தொங்குது பாருங்க. அங்கே பாருங்க, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறோம்.
அங்க இருக்கு ஒண்ணு.
அவங்க வரவே வராதுங்க. அத்தை நடந்து வண்டியில் கூப்பிட்டு போகிறேன்னா அப்படி. சரி அப்படியே ஜாலி. ஏய் குப்பையிலெல்லாம் போதும் வா போதும்.
ஏன்
அங்கே பாருங்க கனகாமரம் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. போதும் வா பாப்பா.
போங்க
அச்சா இரு ஓரமாக இல்லை ஜீப் வருது. போயிட்டுருக்கோம் ஜாலியாக நடக்கணும்னு ஒரே சந்தோஷம் உங்களுக்கு. இவன் மழை பெய்யுது, மோடமாக இருக்குது, நல்ல காற்று ஜில்லுன்னு பீச்சு காற்று மாதிரி இருக்குது.
நடக்கிறதுலயும் ஒரு நிறைய
அதனால ஜாலியாக நடந்து போயிட்டுருக்காங்க பாப்பா. ஹாய் பாருங்க, ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கோம். மானம் மோடமாக இருக்குது, மழை தூறல் போடுது, நல்லா பீச்சு காற்று மாதிரி. அதனால் ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கோம். இது மாதிரி எங்கேயாவது கிடைக்குமா? இங்கே பாருங்க புளியங்காய் இருக்கிறான் பாருங்க. புளியங்காய் வீடு கூட்டு போய் சமைக்கவா?
எங்களுக்கு சமைக்கிற சாமான்
உப்பு சாமான விளையாட வேணுங்களா? போதும், 1 2 பறிச்சா போதும், நிறைய பறிக்கக்கூடாது.
இருக்கு.
வா தம்பி வாடா. அங்கே பாருங்க, அங்கே பாருங்கெல்லாம். அச்சோ உங்களுக்கு காமிச்சு சொன்னதே தப்பாக போச்சு பாருங்க எல்லாம். அச்சோ போதும், உங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க,
இங்கே பாருங்க எவ்வளோ பறிச்சுட்டாங்களாம், எவ்வளோ புளி பறிச்சுருங்க பாருங்க. ஒரு 100 கிராம் புளியே வந்துடும். பச்சையாக இருக்குது, காஞ்சா பாருங்க ஃபுல்லாக மாந்தோப்பு ஜாலியாக அப்படியே வழி நெடுக்க புளி மரம் இது.
100 கிராம். அப்ப இன்னொன்னு எடுத்தா 200 கிராம் ஆயிடும்.
எங்க ஐயோ இங்கே பாருங்க எவ்வளோ கிலோடு தொங்குது.
புளி
ஆ பாப்பா பறிக்காத பறிக்காத பறிக்காத, வேஸ்ட்டு பண்ணால் பறிக்காத, வேணாம், அதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நாங்க சொப்பு சாமான்.
அங்கே பாருங்க எப்படி தொங்குது உள்ள. அண்ணா தாத்தா வீட்டு வந்து பாருங்க எவ்வளோ புளி.
இது எங்களோட உரிய தாத்தா.
யாருமே பறித்தா ம்
அது அவங்க திட்ட மாட்டாங்க, அதனால தான் நாங்க.
திட்ட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை.
ஆமா, மே மாசம் ஆனாலே மாம்பழம் இங்க வந்தா கொடுத்துருவாங்க.
அவங்களது வாங்க ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கோம். அப்படியே கொஞ்சம் தூரம் ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷமா 10 நிமிஷம் நடக்கணும். வழி நடுக்க கேட்குறாங்க, ஏக்கா நடக்கிறீங்க, ஏம்மா நடக்கிறீங்க? நான் எப்பயுமே நடக்க மாட்டேங்க வந்தால். இவங்க சரி வெயில் இல்லை ஜாலியாக நடந்து கூப்பிட்டு போகலான்னு போகிறாங்க பாருங்க திக்கு பக்குன்னு. வில்லேஜ் வில்லேஜ் தான், டவுன் டவுன் தான். நல்லா வசதியும் டவுனில். ஆனால் இந்த இயற்கை காற்றுல இப்படி எல்லாம் ஒரு செடி கொடி மரம் அதில் அப்படியே நடந்து ஜாலியாக போகிறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பூராலாம் நிறைய மரம் எல்லாம் மாந்தோப்பு தான் இங்கே, நிறைய மாந்தோப்பு.
அப்பதான் இன்னும் பாச்சு.
அது எல்லாம் நிற்கும். கறி இந்த மாதிரி
இங்க பாரு, இந்த மாதிரி
இப்படி டைட் ஆயிடும். அப்படி டைட்டா
இப்ப இப்படி இருந்துச்சுன்னா இப்படி ஆயிடுமா?
இது லெமன் செடியாப்பா?
ஆஹா, இங்க பாரு, இப்படி இருக்கா?
உடுதா?
இப்படி இருக்கலன்னா இப்படி
கொழிஞ்சி பழம், இது சாத்துக்குடி மாதிரியே இருக்கும், தெரியுதுங்களா?
நான் ஒரு பழம் பார்த்துட்டேன், அது எனக்கு தான்.
அப்படியே மஞ்சள் கலரில் செம செம செம. எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
இது வேணாம்.
நீ போய் சாப்பிட்ற ராஜ்குமார், நீ உட்காந்து சாப்பிட.
பசங்க வரட்டும்.
அப்படியே மஞ்சள் கலரில் செம செம செம. எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
இது வேணாம்.
நீ போய் சாப்பிட்ற ராஜ்குமார், நீ உட்காந்து சாப்பிட.
பசங்க வரட்டும்.
அண்ணன் வீட்டில் பண்ணை வச்சுருக்காங்க, கோழி பண்ணை, பெரிய பண்ணை பாருங்கள். நாட்டுக்கோழி பிரியாணி, தயிர் பச்சடி. ஒரு அரை மணி நேரத்தில் பிடிச்சி அறுத்து உடனே பிரியாணி செஞ்சு எல்லாம் தோட்டத்தில் பின்னாடி உக்காந்து சாப்பிட்றோம் பாருங்கள்.
கோழி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எங்கள் அண்ணன் பேத்தி, அது எங்கள் பேத்தி, இது அண்ணன் பேராண்டி, இது மெட்ராஸ் பேராண்டி,
சூப்பராக வாங்க நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்லாம். அவர் எங்கள் மாமா, எங்கள் அண்ணன், அண்ணி எல்லாம் நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
செம்ம டேஸ்ட்.
உங்கள் அப்பா தான் செஞ்சார். அடுத்த தடவை ஆயா வந்து மட்டன் பிரியாணி செஞ்சு தரேன். என்ன அங்கே செஞ்சு தரேன்.
மட்டன்
இதுதான் கோழி, இதுதான் கழுத்து, இதுதான் ரெக்கை.
இப்போ அதை தீப்பாங்க ஃபயர் வச்சு. அங்கிள் பர் பண்ணு ஃபயர் பண்ணு.
பெரிய பொண்ணாயிட்டு இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண.
எந்த கடையில கூட பார்த்துருக்க
நம்ம சாப்பிட்டுக்கணும்.
அதுதான் நான் அதை பார்த்தாலே சாப்பிட்றதில்ல இந்த பொண்ணு. அங்கே கோழி தனியாக எதுக்கரில் தான் இருக்குது. அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே நாங்கள் அறுத்தாலும் கண்டுபிடிச்சிடுவா. அதுக்காகவே சதையாக பொறுக்கி வச்சா கூட எப்படினாலும் சினுங்கிக்குவா.
நீங்களே வளர்த்துவீங்களா?
ஆ இருக்குது மாமா, நானே அறுத்துருவேன்.
நீங்களே அறுத்துவீங்களா?
நான் முடியாதக்குள்ளே கொடுத்தா 80 ரூபா ஒரு கோழி அறுக்க. நீ அரை கிலோ கால் கிலோனாலும் ஒரு கோழி அறுத்தா 80 ரூபா.
அப்படியே
இப்போ ராஜகுமார் இருக்கிற அப்படி இங்கே எவ்வளோ கண்ணு? 50 ரூபாயா கோழி அறுக்க? இங்கே எவ்வளோ
60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா.
தம்பி? கரெக்டாக சொல்லு தம்பி.
90, 100.
உண்மையாதான். சேவல் மாதிரி எல்லாம் எடுத்து வராங்களே பெருசா, அதெல்லாம் 80 ரூபா.
பெரிய ஆமாம்.
அது பொட்டை கோழி சின்னதாக இருந்தால் 60.
இன்றைக்கி அறுத்து 3 கிலோன்னா 50 80.
அதெல்லாம் 80 ரூபா, 100 ரூபா கூட வாங்கிடலாம்.
3 கிலோ பொட்டைக்கோழின்னா 50 ரூபா, 60 ரூபா.
60 ரூபா.
இப்போ எங்கே ஈரலுக்கு போயிட்டு இதுக்குள்ளே ஒன்றுமே கட் பண்ணிட்டியெல்லாம்?
அதுக்குள்ள இந்த இதெல்லாம் எடுத்துறது.
நீ கருநாள் ஆட்டுக்கறி அடிச்சா ஆடு
ஆ ஆட்டுக்கறி கோழிக்கறிங்க மாமா.
உங்க சம்மந்தி காரில் நின்று இருந்தாரு.
அது ஏன் பாக்குற நீ?
ஆ அவள் தான் புருஷன் பொண்டாட்டி மகன் 3 பேரும் அங்கே. நான் தூங்கிட்டு இருந்தேன் கிளம்பிட்டாங்க.
எவ்வளோ வாங்கி?
நேற்று ஊருக்கு போகிறேன்னு எல்லாம் அவள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு பண்ணி அண்ணன் ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க, அவள் ஒரு பக்கம் கிளம்பிட்டா.
மருமகளா போயிட்டா அப்படியா?
ஆ அவள் பேப்பர் எல்லாம் ஸ்கூல் பேப்பர் திருத்தணுமாம்மா. அது.